வணக்கம். இது வந்து ரணகள்ளி செடி. ஓ எல்லாரும் வீட்லேயும் அவசியம் வளர்க்க வேண்டிய மூலிகையில் ஒன்று தான் ரணகள்ளி செடின்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இந்த செடியை உணவாக எப்படி எடுத்துக்கணும், மருந்தாக எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை வந்து உணவாக எடுத்துக்கணும் அப்படின்னா இதை வந்து நம்ம டெய்லி சட்னி அரை சட்னி துவையல் அரைக்கிறப்போ இந்த இலையையும் சேர்த்து நம்ம அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். இது உணவாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது பாருங்கள், வளர்க்குறது ரொம்ப ஈஸி, பராமரிப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு இலையை கொண்டாந்து வச்சிட்டோம் அப்படின்னா நிறைய செடிகளை நம்ம உருவாக்கலாம். இது வேர்லேருந்தே அந்த செடிகள் உருவாகி வருது. அதுக்கப்புறம் வந்து இதை இலையை வந்து உடைச்சி நம்ம மண் மேலே சும்மா ஒரு தொட்டியில் போட்டோம்னாலும் முளைச்சி வருது. தண்ணியில் போட்டாலுமே நிறைய செடிகளை உருவாக்குது. கட்டி போட்டாலுமே நிறைய செடிகளை உருவாக்குது. கட்டிங்ஸாகவும் நம்ம வந்து உடச்சி கொண்டு போய் வேறு இடத்துல வச்சாலும் நிறைய செடிகளை உருவாக்குது. இதை வந்து நமக்கு கிட்னியில் கல் இருக்குது அப்படின்னா அது இப்போ இந்த இலையில எப்படி மருந்தாக எடுத்துக்கிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். முதல் நாள் வெறும் வயிற்றுல இந்த செடியில் மேலே இருக்க இலைய முதல் நாள் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு ஒரு செம்பு தண்ணி குடிச்சிடணும். ரெண்டாவது நாள் ரெண்டாவதாக கீழே இருக்க இலை அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அடுத்த இலையை சாப்பிடணும். அதை சாப்பிட்டுட்டு ஒரு செம்பு தண்ணி குடிக்கணும். அன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு டீ காஃபி எதுவுமே குடிக்கக்கூடாது. நான் அசைவம் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு அசைவம் சாப்பிடாம இருக்கணும். அடுத்த நாள் மூணாவது நாள் அதுக்கு அடுத்து கீழே இருக்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். சில செடிகளில் மூணு இலைகளாக இருக்கும். அந்த மூணு இலைகளையும் சேர்த்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு ஒரு செம்பு தண்ணி, அதே மாதிரி டீ காஃபி அசைவம் எதுவும் சாப்பிடாம இருக்கணும். அதுக்கு சத் மூணு நாள் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஒரு பத்து நாள் விட்டுட்டு அது அடுத்த பத்து நாள் திரும்பவும் நம்ம ஃபாலோ பண்ணி அதே மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கிட்னியில் இருக்க கல் உடஞ்சி சிறுநீரோட வெளியில் வந்துடும். நல்லாவே ச சிறுநீரகம் செயல்படும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த இலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக கீழே தான் விழுந்துருச்சு. அதுலேருந்து வேர்கள் வந்து செடிகள் உருவாகி இருக்குது. இந்த செடியிலேருந்து ஒரு இலை கிடச்சா போதும், நீங்கள் கொண்டு வந்து நிறைய செடிகளை உருவாக்கிருங்க. இதை அவசியம் வச்சுக்கணும். மருந்தாக சாப்பிட முடியாது அப்படின்னா இதை வந்து நம்ம உணவில் எடுத்துக்கலாம். துவையல் சட்னி அரைக்கிறப்போ, புளிக்குழம்பு வைக்கிறப்போ இந்த இலைகளை நம்ம வந்து அதில் கிள்ளி போட்டுக்கலாம், துவையல் அரைச்சிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம மூ நான் எந்தெந்த முறையில் இதை வளர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் இந்த வீடியோவில். இதை அடுத்தது இந்த அதையும் வீடியோவாக ஒன்று போடுவோம். ஃபஸ்ட்டு அந்த கட்டிங்ஸில் முளைக்கிறத பார்ப்போம். ஒரு கப்பில் கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். அதுலேருந்து வேர் பாருங்கள், அதோட தண்டில் அழகாக வேர் விட்டு வந்துச்சு. இது ஒரு செடி எவ்வளோ தனி செடியாகவே இருக்குது பாருங்கள், அழகாகவே. இதை தனியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அது தனி செடியாக உருவாகிரும். இந்த இலையில இன்னுமே நிறைய சுற்றிலும் வேர்கள் வந்து செடிகள் உருவாகும்.
கட்டிங்ஸில் வளர்க்குறதும் ஈஸி தான். அந்த இலையில் அதை நம்ம மண்ணில் போட்டு வச்சுட்டாலும் நிறைய செடிகள் உருவாகும். இப்போ கட்டி போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் இது எப்போ குட்டி போடுது அப்படிங்கிறத. இது குட்டி போட்டுரும். நான் சின்ன வயசில் நம்மெல்லாம் படிக்கிறப்போ இதை செஞ்சு பார்த்துருப்போம். குட்டி போடும், நம்ம பார்ப்போம் அதை. அடுத்தது இந்த கட்டிங்ஸில் எப்படி இது பண்ணுறது, அதில் பாருங்கள் வேர் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இதை அப்படியே உடச்சி நம்ம வச்சுட்டோம் மண்ணுக்குள்ளே அப்படின்னா இது தனி செடியாக உருவாகி வரும். அதுக்கப்புறம் அந்த இலையை உடச்சி மண்ணில் ஒரு தொட்டியில் சும்மா உள்ளெல்லாம் பதிக்க வேண்டியதில்லை, மேலே வச்சிட்டோம் அப்படின்னா வந்து தனி செடி உருவாகும். அதுக்கப்புறம் தண்ணிலையும் போட்டு வச்சேன். இது மாதிரி நாலு இதையும் செஞ்சு வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் இந்த இலைகள் எல்லாம் எப்படி முளைச்சி வருது அப்படின்னு.